அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல அதிகப்படியான இரத்தப்போக்கு இருக்கு இல்லைங்களா? ஸோ அது கூடவே நிறைய வயிற்று வலிகளையும் சந்திக்கிறாங்க. ஸோ இந்த வயிற்று வலிக்கும் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கையும் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். நார்மலா நீங்க டாக்டர் கிட்ட போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி ஓவர்ஃப்ளோ இருக்கு, பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னா ரெண்டு காம்பினேஷன் ஆஃப் மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. ஒன்று டிரான்சமிக் ஆசிட், இன்னொன்று மெஃபனமிக் ஆசிட். இது ரெண்டுமே லைசின் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட்ல இருந்து தான் எடுக்கப்படுறதா சொல்லப்படுது. ஸோ இந்த நேச்சுரலா நமக்கு இந்த டிரான்சமிக் ஆசிட் கிடைக்காதா, மெஃபனமிக் ஆசிட் கிடைக்காதா, லைசின் அமினோ ஆசிட் இருக்கக்கூடிய இயற்கையான உணவுப் பொருட்கள்லாம் என்ன, மூலிகை பொருட்கள்லாம் என்ன, அதை நம்ம எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி மருந்துகள் இல்லாம இயற்கையா நம்மளால சமாளிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வருது இல்லைங்களா? கண்டிப்பா சமாளிக்கலாங்க. இந்த டிரான்சமிக் ஆசிட்க்கும் மெஃபனமிக் ஆசிட்க்கும் ஈக்குவலான விஷயங்கள் நம்மளோட மூலிகை மருத்துவத்துல இருக்கு. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்? ஒண்ணு நாவல் பட்டை. இது டிரான்சமிக் ஆசிட்க்கு ஈக்குவலா வேலை பார்க்குது. ஸோ நாவல் பட்டையை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, நம்ம கிராமப்புறங்கள்ல இருக்கோம் அப்படின்னா அந்த பட்டையை எடுத்துட்டு வந்து நல்லா இடிச்சு சாறு எடுத்து ஒரு 15 ml சாறு எடுத்து மோர்ல கலந்து குடிக்கலாம். இல்லை டாக்டர் அதெல்லாம் கிடைக்காது எங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல நாவல் பட்டை பொடியாகவே கிடைக்கும். ஸோ அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு போட்டு 2 டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு அரை டம்ளராக சுண்ட வச்சு வடிகட்டி அதை அப்படியே நம்ம குடிச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அதிகப்படியான இரத்தப்போக்கு குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வாழைப்பூ. வாழைப்பூக்கு நேச்சுரலான டிரான்சமிக் ஆசிட் கண்டிப்பாக வாழைப்பூ அந்த அளவுக்கு ஈக்குவலா வேலை பார்க்கும். ஏன்னா இது அடுத்தடுத்த மாதம் உங்களுடைய பீரியட்ஸ் ரெகுலரா வரத்துக்கு தேவையான ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் சப்போர்ட்டும் நம்மளால இந்த வாழைப்பூவை தொடர்ச்சியா எடுக்கும் பொழுது நம்மளால பெற முடியும். ஸோ இந்த வாழைப்பூவை எப்படி எடுத்துக்கிறது? அதுல இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை அளவாக நமக்கு கிடைக்கணும். முழுமையா கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ரத்தப்போக்கு ஓவரா போக ஆரம்பிச்சிரும். அப்படி எடுக்க கூடாது. அப்ப அளவா கிடைக்கணும்னா நாங்க எப்படி டாக்டர் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2 கைப்பிடி மட்டும் வாழைப்பூவை சுத்தம் பண்ணிட்டு அதனோட இதெல்லாம் எடுத்துட்டு, கழிவுகள்லாம் நம்ம எடுப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டு வேக வச்சுட்டு வெந்த பூ அந்த தண்ணி கூட கொஞ்சம் மோர் சேர்த்து மிக்சியில் அரைச்சி ஒரு சூப் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சால்ட் அண்ட் பெப்பர் போட்டுக்கோங்க. 3 to 4 hours once நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம். அது உங்களுடைய அதிகப்படியான ரத்தப்போக்கை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு டிரான்சமிக் ஆசிட் மெஃபனமிக் ஆசிட்க்கு ஈக்குவலாக வேலை செய்கிற மூலிகை பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மாம்பருப்பு. ஸோ அந்த மாம்பருப்பு எப்படி எடுத்துக்கலாம்? யூஸ்வலாகவே இது பொடியாகவே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லை நம்ம சீசனில் நம்மளே பொடி பண்ணி கூட வச்சுக்கலாம் காய வச்சு. ஸோ இந்த மாம்பருப்பு பொடியை அதே மாதிரி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்து நீங்கள் 3 hours once வந்து மோரில் கலந்து குடிக்கும் பொழுது அதிகப்படியான இரத்தப்போக்கும் குறையும், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனுடைய இம்பேலன்ஸையும் நம்மளால ஈஸியாக சரி பண்ண முடியும். இதெல்லாம் எங்களால் முடியாது டாக்டர், நாங்கள் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு அதிகப்படியான ரத்தப்போக்கு, ரொம்ப டயர்டாக வீக்காக ரொம்ப கஷ்டப்படுறோம், ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு, இந்த சூழ்நிலையில நாங்கள் இதெல்லாம் போய் பொறிச்சிட்டு வந்து பண்ணி இதுக்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பே இல்லை டாக்டர் அப்படிங்கிறவங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மோர், சுத்தமான வெண்ணெய் எடுத்து மோரை ரெகுலரா ஒரு ஒரு டம்ளர் குடிச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே லபக்கு லபக்குன்னு பெரிய பெரிய கட்டியா போகக்கூடிய அந்த ரத்த கட்டிகளை உங்களால ஈஸியா அரெஸ்ட் பண்ண முடியும். தயிர் சாதம் சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களால ரத்தப்போக்கை கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். ஸோ இதெல்லாமே வந்து இயற்கையாக நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துல இருந்தே செஞ்சுட்டு வந்தது. அந்த நேச்சுரலான டிரான்சமிக் ஆசிட், மெஃப்னமிக் ஆசிட் தயிர் மோர்லையும் நமக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்ப ஹீமோகுளோபின் குறையாம இந்த ரத்தப்போக்கை நாங்க சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மாதுளம் தோல் பொடியை வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம் சீசன்ல, இல்லைன்னா கடைகள்லயே பொடியாகவும் கிடைக்குது. அதே மாதிரி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்து நீங்க மோர்ல கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய துவர்ப்புச்சுவை அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி மாதுளம் பழம் பழமாக பழச்சாறுகளாக இல்லாம அந்த விதையோட சேர்த்து நீங்க பழமா சாப்பிடும் பொழுது ரத்தப்போக்கு குறையிறதோட சேர்த்து உங்க ஹீமோகுளோபினை பேலன்ஸ் பண்றதுக்கும் அது சப்போர்ட்டிவாக இருக்கும். மாதுளம் தோல் பொடி மட்டும் இல்ல, மாதுளம் பூக்கும் அந்த தன்மை உண்டு. ஸோ மாதுளம் பூ கிடைச்சாலும் 1-2 தட்டி 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அரை டம்ளரா சுண்ட வச்சு வடிகட்டி ஒரு டீ மாதிரி எடுத்துக்கோங்க. அதுவும் உங்களுடைய ரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும். ஸோ இதை இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் ரத்தப்போக்கை குறைக்கிறத மட்டும் செய்யாது, ரத்த விருத்தியையும் ஏற்படுத்தும். ரத்த விருத்தினா என்ன? ஹீமோகுளோபின் பேலன்ஸு, ஆர்பிசி சிந்தசிஸ், சிவப்பணுக்களுடைய உற்பத்தி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்.
அதே சமயம் ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் சரி பண்ணும். அதே சமயம் கருப்பையை வலுப்படுத்தக்கூடிய செய்கையும் செய்யக்கூடியதா இருக்கும். ஸோ நான் இப்போ சொன்ன இந்த 5 பொருள்களுமே அதிகப்படியான இரத்தப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் என்ன மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அது கூட சேர்த்து செஞ்சாலும் சரி, இல்லை தனியாகவே செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வித்தியாசம் தெரியும். உடல் ஆரோக்கியம் பெற முடியும். அடுத்தடுத்த மாதம் இந்த இரத்தப்போக்கு, அதிகப்படியான இரத்தப்போக்குல இருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.